Kanni Rasi அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் வருவாய் நன்னா வரும். குரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு சந்திரன் நன்றா. இன்றைய நாள் வந்து தனப்பிராப்தங்கள் கைகூடி வரும். ஆனால் என்ன பண்ணோம் பண்ணலையோ நீங்கள் தான் அதை திங்க் பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் உட்காந்துருக்கறனால அது செலவுகள்ங்கிறது ஒரு ஆடம்பர செலவாக போயிடும். என்ன அர்த்தம்? நமக்கு தேவையானது ஒரு சின்ன ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மொபைல் நீங்கள் வாங்குறது பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இஎம்ஐயில் போட்டு வாங்கணும் அப்படின்னு எண்ணம் வரும். உங்கள் தேவைக்கு ஏற்பவாறு நம்ம எடுத்துட்டா கடன் பிரச்சனை வராது. இல்லைன்னா கடன் நம்ம உருவாக்குற மாதிரி நடக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்காகவோ ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மனைவிக்காகவோ அல்லது கணவனுக்காகவோ ஒரு முக்கியமான செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அட் the same time பணம் வரும். கண்டிப்பாக இன்றைய நாள் நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள். இன்னொரு மேட்டர்னு சொல்கிறேன், அது உங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். நீங்கள் வாயில சொன்ன வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டு, கௌரவம் உண்டு. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்லும் பொழுது மற்றவங்க யாருமே மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஒரு சில வீட்டில் பெண்கள் மதிக்க மாட்டாங்க, ஒரு சில வீட்டில் ஆண்கள் மதிக்க மாட்டாங்க. அவளுக்கு என்ன வேலை, கத்தின்டே இருப்பான் அப்படின்னு போயிடுவான். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்ல வார்த்தைகளுக்கு கண்டிப்பாக மரியாதை உண்டு, செல்வாக்கு உண்டு, சொல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருமார்கள் வழிபாடு, காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் ஆரஞ்சு.